சைதாப்பேட்டை 17வது நீதிமன்றத்தில் நம்ம டிஎம்கே பார்ட் 1 ஃபைல்ஸ் வெளியிட்ட பொழுது அதில் நிறைய திமுக தலைவர்கள் டிஆர் பாலு உட்பட அவருடைய குடும்ப சொத்துக்கள் எவ்வளவு இருக்கு அப்படின்னு நம்ம சுட்டி காட்டியிருந்தோம். அதன் அடிப்படையில் டிஆர் பாலு அவர்கள் ஒரு மான நஷ்ட வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த ட்ரையல் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இரண்டு தரப்பிலும் கட்டாயமாக வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அதன்படி நான் இன்று ஆஜராகியிருந்தேன். ஆனால் டிஆர் பாலு அவர்கள் இன்று வரவில்லை. இன்னைக்கு நீதியரசர் எங்களுடைய தரப்பு வழக்கறிஞர் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் முறையிட்டிருக்கின்றார்கள். ஆனால் மறுபடியும் இன்னொரு புதிய தேதியில டிஆர் பாலு அவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். காரணம், அவர்தான் மான நஷ்ட வழக்கு தொடுத்தாங்க. அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று நான் அறிவித்திருந்தேன். அதன்படி நீதிமன்றம் எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகின்றதோ அப்பொழுதெல்லாம் வந்திருக்கின்றோம். ஆனால் மான நஷ்ட வழக்கு தொடுத்தவர் இன்னைக்கு வரல. ஆனால் நிச்சயமாக அடுத்த முறை வருவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு. காரணம், இந்த ஒரு வழக்கு மூலமாக இன்னும் பல விஷயத்தை தமிழக மக்களுக்கு சொல்வதற்கு நீதிமன்றம் மூலமாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய தரப்பு வழக்கறிஞர்களும் கூட தயாராக இருக்கின்றார்கள். இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய முதல் விஷயங்கண்ணா. அடுத்து உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்தா கேளுங்கண்ணா, பதில் சொல்றோம்.
இந்த
அண்ணா, ஆகஸ்ட் 28ஆம் தேதிங்கண்ணா.
திருச்சி சிவா வந்து பேசியிருக்கக்கூடிய விஷயம் இன்னைக்கு பெரிய பேசுபொருளா இருக்கு. காமராஜர் ஏசி இல்லாம தூங்க மாட்டாருன்னு சொல்லிட்டு, அதே சமயம் கலைஞர் வந்து கலைஞருடைய அந்த கையை பிடிச்சிட்டு பேசின விஷயம், கடைசி காலத்துல பேசின விஷயம்லாம் வந்து இன்னைக்கு இதாயிட்டு இருக்கு. அதை பத்தி
நான் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய சகாப்தத்தை, ஒரு அற்புதமான ஆட்சியாளரை வீழ்த்தியதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் முக்கியமான பொறுப்பு, முதன்மை பொறுப்பு. 1967 தேர்தலில் எவ்வளவு பொய்களை சொல்லி கர்மவீரர் ஐயாவை வீழ்த்தினாங்க. அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி இரண்டாக பிளவுபட்ட பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களோடு இணைந்து எப்படி காமராஜர் ஐயாவை கொஞ்சம் கூட மேலே தமிழகத்திலும் வரக்கூடாது, இந்தியாவிலும் வரக்கூடாது என்பதற்காக 1971 தேர்தல் ஒரு எடுத்துக்காட்டு. அதன் பிறகு எமர்ஜென்சி காலகட்டத்தில் கர்மவீரர் ஐயா அவருடைய உயிர் பிரிந்த பொழுது திமுகவினுடைய அட்டகாச அட்ராசிட்டி எல்லாமே பார்த்தோம். அதன் பிறகு நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன் ஸ்டாண்டை மாத்தினது. அதனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கர்மவீரர் ஐயாவை பற்றி பேசுவதற்கு 1% கூட அவர்களுக்கு ஒரு உரிமை இருப்பதாக நான் பார்க்கவில்லை. 1967 தேர்தல் பரப்புரையின் பொழுது அன்றைய ஒரு முக்கிய தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசியதெல்லாம் இன்னைக்கு எடுத்து போட்டு காமிச்சோம்னா மானம் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சி கூட இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில இங்க இருக்க மாட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு எம்பியாக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்கள் இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு, கர்ம வீரர் ஐயா தன்னுடைய சொந்த வீட்டுக்கு கூட குடித நீர் பைப்புல வரக்கூடாது என்பதிலே தெளிவாக இருந்தார். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தண்ணி வந்த பிறகுதான் தன்னுடைய வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்லி அந்த லோக்கல் பஞ்சாயத்து போட்டிருந்த குடிநீர் பைப்பையும் கூட பிடுங்கி எறிந்தவர். கடைசி காலம் வரை எந்த ஒரு சொத்தையும் சேர்க்காதவர், திருமணமாகாதவர், எளிமையான ஒரு மனிதர், மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்தவர். அதெல்லாம் தாண்டி ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் கட்சி வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பதவியெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படை வேலைக்கு சென்றார். இதெல்லாம் ஒரு பக்கம் சரித்திரம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மனிதர் வந்து ஏசி இல்லாம தூங்குவாரு. அதே போல அந்த மனிதர் தன்னுடைய கடைசி காலகட்டத்துல கருணாநிதி அவர்களுடைய கையை பிடித்து கொண்டு உங்களை போல ஒரு ஒப்பற்ற தலைவர் இல்லை என்று சொன்னாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் அன்னைக்கு கர்ம வீரர் ஐயா தன்னுடைய கடைசி காலகட்டத்திலும் கூட சொன்ன வார்த்தையை நான் திரும்ப சொல்றேன். இரண்டு கழகங்களுமே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர் கலைஞர் கருணாநிதி அவர்களை தனிப்பட்ட முறையிலோ ஒரு 4 சுவருக்கு மத்தியிலோ அமர்ந்து அதை பேசியதற்கு வாய்ப்பே இல்லை. அவருடைய நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தமிழகத்துல அழித்த தமிழகத்தினுடைய வரலாற்று, நம்முடைய முன்னேற்றம் எல்லாத்தையும் அழித்ததுல மிக முக்கிய பங்கு இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. அதனால் வரலாற்றை மாற்றி திரித்து கர்ம வீரர் காமராஜர் ஐயா இல்லாத பொழுது ஒரு புதிய ஒரு விஷயத்தை சொல்லி அதன் மூலமாக மக்களை குழப்புவதை நான் கண்டிப்பது மட்டுமல்ல, இதை மானம் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பார்த்து கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும் இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன். உண்மையாலுமே கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வேண்டும் காங்கிரஸ்காரங்க அப்பப்ப பேசுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது கர்ம வீரர் ஐயாவை கேவலப்படுத்தியது மட்டுமல்ல, உண்மைக்கு புறம்பாக கூட பேசியிருக்கின்றார்கள். இதை காங்கிரஸ் தலைவர்கள் சும்மா ஒரு கண்டன அறிக்கை கொடுத்தேன், பத்திரிகையாளர் சந்திப்பில் ரெண்டு பேசினேன் அப்படின்னு போகாம திமுகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியே வர தயாரா, அல்லது குறைந்தபட்சம் உங்களுடைய மானத்தை காப்பாற்றுவதற்காக தனியாக போட்டியிட தயாரா? குறைந்தபட்சம் நீங்க இன்னொரு கூட்டணிக்கு போங்கன்னு நான் சொல்லல, ஆனா திமுக கூட்டணியிலிருந்து வருவதற்கு தயாரா? ஆனா வர மாட்டாங்க. காங்கிரஸ் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாளைக்கு கொஞ்சம் சவுண்ட் விடுவாங்க. நாளானிக்கு திமுக இருந்து யாராச்சும் ஒருத்தர் டெல்லியில போய் ராகுல் காந்திய சோனியா காந்தி அம்மையாரை பார்ப்பாங்க. அதன் பிறகு மேலிருந்து டோஸ் விட்ட பிறகு வாளை சுருட்டி கொண்டு மறுபடியும் திமுகவினுடைய அடிமாடுகளாக வேலை செய்வார்கள். இது காலங்காலமாக தமிழக மக்கள் காங்கிரஸை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். புதிதாக எதுவும் நடக்கப் போவதில்லை. ஆனால் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவர்களுக்கும் முக்கிய தலைவர்களுக்கும் நான் கேட்கின்ற ஒரே ஒரு விஷயம், கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை தாண்டி காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் அடையாளம் கிடையாது. வேற எந்த ஒரு தலைவரையும் மக்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படிப்பட்ட தலைவரை அசிங்கப்படுத்திய பிறகு இந்த கூட்டணியில் நீங்கள் இருக்க வேண்டுமா என்கின்ற கேள்வியை நான் மட்டுமில்ல, சாதாரண மக்களும் கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
சார், இப்போ உங்களுடன் ஸ்டாலின் கூட்டத்தை முதலமைச்சர் துவங்கி வச்சிருக்காரு.
அண்ணா, அதாவது 6வது முறை திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. 5 முறை முழுமையாக இருந்திருக்கிறாங்க, 6வது முறை இருக்கிறாங்க. 4 ஆண்டுகள் தொடர்ந்து முழுமையாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் 5வது ஆண்டுல அடியெடுத்து வைத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு எதிர்கட்சியா இருக்கும்போது மக்கள் என்ன செய்வாங்க? நான் போய் மக்களை பார்க்கிறேன், குறையெல்லாம் கேட்கிறேன்னா, நீங்க 5 முறை ஆட்சியில் இருந்து செய்ய தவறியதை 6வது முறையாக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் செய்ய தவறியதை மறுபடியும் மக்கள் எதற்காக உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும்? ஒரே ஒரு கேள்வி. இன்னைக்கு உங்களோடு ஸ்டாலின் நான் கிராம கிராமமா போறேன், நான் அரசனுடைய கொள்கை திட்டங்கள்லாம் சரியா போயிருக்கான்னு நாங்க பாக்குறோம். அந்த கொள்கை திட்டங்களை பற்றி பேசுவதற்காக 4 IAS அதிகாரிகளை அரசனுடைய செய்தி தொடர்பாளர்களாக நாம் நியமித்திருக்கின்றோம். இவ்வளவு பேசுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இத்தனை ஆண்டு காலமாக நீங்க செய்யல, இன்னைக்கும் செய்யலைன்னா நீங்க ஃபெயிலியர் தானே. இந்த திராவிட மாடல் என்பது தோற்றுவிட்டதுதான் அர்த்தம். எலெக்ஷன் அப்ப கடைசி ஒரு வருஷம் உங்க சாதனைகளை தான் பட்டியலிடணும். 4 ஆண்டுகள் நாங்க செஞ்சிருக்கோம், மக்கள் மாறி இருக்காங்க, தமிழகம் மாறி இருக்குன்னு தான் நீங்க சொல்லணும். 5வது ஆண்டு ஆரம்பித்த பிறகும் கூட மறுபடியும் வீடு வீடா போறேன், மறுபடியும் மக்களுடைய திட்டங்கள் போதான்னு பாக்குறேன், வீட்டுக்கே நான் எல்லாத்தையும் கொண்டு வரேன்னா காதிலே பூ சுற்றக்கூடிய வேலை. ஆனால் தமிழக மக்களை பொறுத்தவரை இந்த ஆட்சியை தூக்கி எறிய தயாராகி விட்டார்கள். இன்னும் மக்கள் ஒரு 8-9 மாசம் பொறுத்து கொள்ள வேண்டும். அது மட்டும்தான். 8-9 மாசத்துக்கு ஒரு லேம் டக் கவர்மெண்ட், ஆங்கிலத்துல அதிகாரம் இல்லாத ஒரு ஆட்சியை லேம் டக் கவர்மெண்ட் என்று சொல்வார்கள். இது ஒரு லேம் டக் கவர்மெண்ட். சட்டம் ஒழுங்கு பாருங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு பாருங்க, ஊழல் பிரச்சனையை பாருங்க, எல்லாத்துலயும் இந்தியாவினுடைய முதல் இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு. இன்னும் 8 மாத காலம் லேம் டக் கவர்மெண்டாக இருந்து தன்னுடைய பதவியை இழந்த பிறகு மறுபடியும் தமிழகத்துல ஆட்சி அதிகாரத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வரவே மாட்டார்கள் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன்.
துணை முதலமைச்சர் சொல்றாங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி குறிப்பா அதிமுகவும் பாஜகவும் நல்ல நட்புணர்வோட்ட இல்ல, அவங்களுக்குள்ள வந்து நிறைய பிரிவினை இருக்கு, அதனால திமுக மீண்டும் எளிதாக ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு.
ஆனா அதாவது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தன்மையை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமையை எல்லாருமே பேச ஆரம்பித்திருக்கின்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தாத்தா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்குது, இது ஒரு பண்டார கட்சி, அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்குன்னு சொன்ன அவருடைய பேரை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூட்டணியில இணைந்த பிறகு இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களம் மாறிவிட்டதாக சொல்வதைத்தான் இந்த கருத்தில் நான் பாக்குறேங்கண்ணா.